எங்க இந்த வீட்டில இருந்து வெளியே வந்த லேடி மெதுவாக அந்த மாடு பக்கத்தில் போய் அதுக்கிட்ட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. பேச்சு கொடுக்கவும் மாடு நம்மளும் பேசலான்னு ஒரு அடி எடுத்து வைக்கவும் அவ்வளவுதான், பயந்தடிச்சு ஆள் அந்த இடத்துல விழுந்துட்டாங்க. மாடுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு, நம்ம எதுவுமே பண்ணலையே, எதுக்கு ரோட்ல விழுந்து கிடக்குறாங்கன்னு. அடுத்தது இங்கிருந்து வீடியோல பாக்குறது, ஒரு மனுஷன் கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சா விடுறாங்களா பாருங்களேன். எப்படி ஒரு சேட்டத்தனமான வேலையை பார்த்து நல்லா தூங்கிட்டு இருந்த ஆளை ஒரே நிமிஷத்துல எழுப்பி விட்டுட்டாங்க. யார் இந்த வேலையை பார்த்ததுன்னு கம்பையை எடுத்துட்டு எந்திரிச்சாரு பாருங்க. அதுக்குள்ள ஒரேடியா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க போல. ஆக மொத்தத்துல வீட்டுல யாரையும் நம்பி தூங்குறதுக்கும் வழி இல்லை. எங்க இந்த வீடியோல கடைக்கு முன்னாடி ஒருத்தர் பைக்கை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரு. திடீர்னு வேகமா ஓடி வந்து அந்த பைக்குக்கு அடியிலே விழுந்தது ஒரு காட்டு மான். மானுக்கும் இந்த பைக்கு விழுந்ததுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பைக்ல இருந்தவர் மெதுவா நகர்ந்து போயிட்டாரு. இந்த மான் நேரா எந்திரிச்சு அதே வேகத்துல இந்த கடையை பார்த்து ஓடி வந்திருக்கு. கடைக்குள்ள இருந்தவர் அவ்வளவுதான், கடைக்குள்ள இருந்து எட்டி தாவி வெளியே ஓடி போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து எல்லாரையும் ஓடி விட்டுடுச்சு பாருங்களேன். எங்க போறதுன்னு வழி தெரியாமலே இப்படி ஓடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடையில இருக்கிற பழக்கொலையில இருந்து மெதுவா ஒரு சீப்பை எடுத்துட்டு போறதுக்காக மேல இருந்து எட்டி தாவி வர ஒரு குரங்கு தான் பாக்குறோம். குரங்கு இருக்கிற ஏரியாவில பழக்கொலையெல்லாம் வெளியே தொங்க போட்டா அவ்வளவுதான் போலயே. கடைக்காரருக்கு தெரியாம வரணும் அப்படிங்கிறதுக்காகவே கூரை மேல எட்டி தாவி வந்திருக்கு. அதுக்கும் பசிக்கும் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. பைக்கு மேலே தூங்கிட்டு இருக்கிற இவரை எப்படியாவது எழுப்பி விடணுமே அப்படின்னு யோசிச்சு இந்த குரங்கு பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. மெதுவா பக்கத்துல வந்து ஆளை ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தவர் என்னவோ ஏதோன்னு நினைச்சு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு ஓடுறாரு. எழுப்பி விடுறதுல குரங்குக்கு அப்படி ஒரு சந்தோஷம் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல தேன் கூட்டை கலைக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கியிருக்கிறாங்க. இந்த நாய்கள் எல்லாம் ஏதோ வித்தியாசமா வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஆர்வமா அது பக்கத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. கலைச்சு விட்டது தான் உண்டு. அவ்வளோ தேனீக்களும் வந்து யார் யார் பக்கத்துல இருக்கிறாங்களோ எல்லாரையும் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. கடைசியில் அந்த நாய்களோட முகங்கள்லாம் எப்படி வீங்கி போச்சு பாருங்களேன். தேனீக்களுக்கு இவ்வளோ பவர் இருக்கும்னு எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்கிருந்து வீடியோல ட்ரம்முக்குள்ள தலையை விட்டு மாட்டிக்கிட்ட ஒரு மாடை தான் பார்க்குறோம். எங்க போறதுன்னு வழி தெரியாததுனால அந்த ட்ரம்மோட சேர்ந்து போற போக்குல போய்கிட்டே இருக்குது. எப்படியோ மாடை தடுத்து நிறுத்தி அந்த ட்ரம்மை தலையில இருந்து எடுத்து விட்டுருக்காங்க. பின்னாடியே இன்னொரு மாடும் அதுக்கு வழி சொல்றதுக்கு போகுது பாருங்க. இங்க இந்த வீடியோல தேங்கி இருக்கிற இந்த மழை தண்ணியை எப்படியாவது எட்டி தாவி போயிடணும், ஒரு சொட்டு கூட காலில் நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு வேகமா ஓட்டம் எடுத்தாங்க. அப்படியே ஒரு தாவு தாவுனா படிக்கட்டுல ஏறிடலாங்கிறது தான் திட்டம். ஆனா கடைசியில நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில தலையே நனையிற மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த பெட்டியை தூக்க முடியாம தூக்கி இந்த படிக்கட்டுல கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சாதாரணமா நினைச்சு நான் அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்துருவேன் அப்படின்னு பெட்டியில கை வச்சதுதான் உண்டு. ஆளும் சேர்ந்து படிக்கட்டுல அப்படியே சறுக்கி கீழே போக ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்திருக்கலாம் போல, ஒத்தாளா தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. சறுக்குன சறுக்குல ஆள் ஒரு பக்கம் பெட்டி ஒரு பக்கம்னு போய் விழுந்ததுதான் மிச்சம். இருந்தாலும் இதை எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, ராத்திரி நேரத்துல இந்த வயல் பகுதியில இருட்டோட இருட்டா இத்தனை பேர் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆட்களை பயமுறுத்துறதுக்காக பேய் வேஷம் போட்டு ஒருத்தர் திடீர்னு வந்து நின்று இருக்கிறார் பாருங்க. வயல் காட்டுக்குள்ள இருந்து பேய் வரதை பார்த்து பயந்து நடுங்குவாங்கன்னு பார்த்தா கடைசியில இந்த பேயை பார்த்து பாட்டு பாட ஆரம்பிச்சதும் பேய் தான் பயந்து அங்கேயே மயங்கி விழுந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கிளாஸ் ரூம்குள்ள வந்து அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு குரங்கை தான் பாக்குறோம். ஒரு குரங்கு உள்ள வந்ததுக்கே அவ்வளவுதான், மொத்த இடமும் ரொம்ப கலகலப்பாயிடுச்சு.
பொழுதுபோக்குக்கு வேற எதுவுமே தேவையில்லை. இந்த குரங்கு இந்த பொண்ணுகிட்ட வந்து எவ்வளோ பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கு பாருங்களேன். என்னைக்கு பொழுதுக்கு இந்த இடத்த விட்டு அதை நகர்ற மாதிரி தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப அன்பா பழகிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா பாருங்களேன். இப்படிப்பட்ட டாகும் இருக்கு, இதுக்கு நேர் எதிர்மாறலா துரத்திட்டு வர டாகும் இருக்கு. இங்க ராத்திரி நேரம் ரோட்ல ஒருத்தர் நடந்து போறதை பார்த்ததும் அவரை சுத்தி சுத்தி வட்டம் போட்ட இந்த ரெண்டு நாய்களை தான் பாக்குறோம். ரெண்டோட சேர்ந்து இன்னும் ரெண்டு சேர்ந்துக்க மொத்தம் 4 நாய்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அந்த இடத்துல நின்று டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. கராத்தே கும்புன்னு எல்லா திறமையும் காட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த நாய்கள் அந்த இடத்த விட்டே ஓடி இருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பெட்ரோல் பங்குக்கு பெட்ரோல் போடுறதுக்காக வர்றவங்களை தான் பாக்குறோம். இந்த லேடி இவரோட வந்து பைக்கை விட்டு கீழே இறங்கி அப்படியே ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க. ஃபோன் பேசி முடிச்சுட்டு கிளம்புற நேரம் பார்த்து இந்த பைக்கில் ஏறுறதுக்கு பதிலாக வேற யாரோட பைக்கில் ஏறி போறாங்க பாருங்களேன். அந்த ஆளுமே ஃபோன் பேசிட்டு இருக்கிறதுனால எதையுமே கண்டுக்கல. கடைசியில் வந்தது ஒரு பைக்கில், போனது ஒரு பைக்கில் ஆயிடுச்சு. எங்கே போனாங்க அப்படின்னு கேமராவில் தேடி பார்த்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஃபோன் பேசுறதுனால எப்படியெல்லாம் குழப்பமாயிருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது, இவருக்கு உடம்பு சரியில்லை, அவரை பார்க்கறதுக்காக அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நிலைமை எப்படி தலைகீழ மாறி இருக்கு பாருங்க. அவரை சேர்ல ஒரு பக்கமாக உட்கார வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பெட்ல படுத்து அப்படியே நல்லா டிவி பார்த்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு நோயாளி யாரு பார்க்க வந்தவங்கன்னு எந்த வித்தியாசமும் தெரியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது பைக்ல போயிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் பார்க்குறோம். கீழே விழாம இருந்தா சரிதான். வீட்டில் அமைதியாக உட்காந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பைக்கில் போயிட்டே பண்ணுனா எப்படி? எதிரில் வர ஆளையும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும்ல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அப்படியே புக்கில் இருக்கிறதெல்லாம் மண்டையில் ஏறிடுச்சுன்னா எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பிள்ளையை தான் பார்க்குறோம். இங்கே எக்ஸாமில் எழுதிட்டு இருக்கும்போது எல்லாம் மறந்து போச்சு, எப்படியாவது ஞாபகம் வந்துடணும் அப்படின்னு நினச்ச நேரத்தில் ஞாபகம் வந்துடுச்சு. ஞாபகம் வந்தது என்ன ஒரு சந்தோஷம் பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஏடிஎம்ல முழுசா பணம் எண்ணி முடிச்சு வெளியே வரல, அதுக்குள்ள அவசரம் பாருங்க, ஒவ்வொரு பணத்தையா உருவ ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில் வர வேண்டிய 2 நோட்டு அப்படியே உள்ளே சிக்கிக்கிச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாராம். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது கீழே ஒருத்தர் ஏணிப்படியை பிடிச்சிருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் மேல ஆள் நிக்கிறாங்க. இவர் கொஞ்ச நேரத்துல மறந்து போய் கையையும் விட்டுட்டு அங்கே எதையோ வேடிக்கை பார்த்துட்டு அதை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏணியை மறந்ததுனால ஏணி டக்குன்னு சறுக்கிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எத்தனையோ ரோஜா பூவை பார்த்திருப்பான். இப்படி ஒரு ரோஜா பூவை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆளளவு உயரத்துக்கு எங்க தான் வளருதோ, எங்க தான் தேடி எடுத்து கொண்டு வர்றாங்களோ, துரத்தி பிடிச்சா அது எப்படி அது கையில கொடுத்துடணும்னு ஓடி வந்துட்டு இருக்கிறாராம். அடுத்ததை இங்கேருந்து வீடியோல பாக்குறதுக்கு மேல இருந்து விழுற வாழை இலையில இருந்து ஆளு காப்பாத்தி விடுற மாதிரி அப்படி ஒரு ஆக்ஷன். மேலே எட்டி பார்த்தா வாழை மரமே இல்லை, இவரே ஒரு இலையை கொண்டு போட்டுட்டு எப்படி ஒரு டிராமா பாருங்களேன். ஏதாவது வித்தியாசமா பண்ணி தான் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ரோட்டோரத்தால் நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். இங்க வீட்டுல இருந்து எட்டி பார்த்தவருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. தெருவில் இருக்கிற நாய்கள் தான் அங்கங்க நடமாடிட்டு இருக்கிறத பார்த்திருப்போம். திடீர்னு ஒரு சிங்கமே வீட்டு முன்னாடி இப்படியெல்லாம் நடந்து போகிற விஷயம் தெரிஞ்சதுன்னா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த சிங்கமும் இவரை கண் தட்டாம பார்த்துட்டு போகுது. ஆள் மாடியில இருக்கிறதுனால ரொம்ப தைரியமா அதை பார்த்திருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி இங்க இந்த வீடியோல நல்ல பட்டப்பகல் நேரத்துல ஊருக்குள்ள அப்படியே ரோட கிராஸ் பண்ணி நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். பைக்ல போனவருக்கு தான் சிங்கத்தை பார்த்ததும் புல்லரிச்சு போயிருக்கும். ஆனா சிங்கம் என்னவோ இந்த வண்டிகள் எல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரியல.
அடுத்தது இங்க இந்த வீடியோல முள்ளம்பஞ்சி கிட்ட வம்புக்கு வந்த ஒரு டாகை தான் பாக்குறோம். முள்ளம்பஞ்சிக்கு அதோட முள்ளு ரொம்ப பாதுகாப்பு தான். இந்த முள்ளை தாண்டி யாரும் அதை தொடவே முடியாது. தெரியாதனமா இந்த நாய் அதுக்கிட்ட போய் வம்பிழுத்து கடைசியில நல்ல முள்ளு குத்தும் வாங்கியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எலியோட சேட்டையை பாருங்க. வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் அங்கே இங்கே இடமாத்தி வைக்கிறது தான் இந்த எலியோட வேலையா இருக்கும் போல. ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தான் எலிக்கு சுறுசுறுப்பே வரும் போல. அடுத்ததை இங்கிருந்து வீடியோல பாக்குறது, கேட்டு திறந்துட்டு யாரோ உள்ள வந்த மாதிரி தெரிஞ்சது. யாருன்னு வந்து எட்டி பார்த்தா அது ஒரு புலி. யாரா இருந்தாலும் உடனே வீட்டுக்குள்ள ஓடி போக தான் பார்ப்போம். ஆனா இந்த லேடியோட தைரியத்தை பாருங்க. ஒரு 5 அடி தூரம் கூட கிடையாது. ஆனா அந்த புலியை விரட்டி விடலாமான்னு பாக்குறாங்க. புலியும் இந்த லேடியோட குரலை கேட்டு உடனே எட்டி தாவி வெளியே போயிடுச்சு பாருங்களேன். அது இங்க இந்த வீடியோ ட்ரெயின் வரப்போகுது. அதுக்காக எல்லாரும் காத்திருக்கிறாங்க. ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் இந்த இடத்தை விட்டு கடந்து போகலான்னு. ட்ரெயினும் மின்னல் வேகத்துல வந்தது. ஆனா அந்த ட்ரெயின்ல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல தான். போயிட்டு இருந்த ட்ரெயினை திடீர்னு அப்படியே தண்டவாளத்தை விட்டு சரிஞ்சு கீழே இறங்க ஆரம்பிச்சது. இங்க ட்ரெயின் போறதுக்காக காத்திருந்த யாரும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்ல வழியா யாருக்கும் ஏதோ ஆகலை, எல்லாரும் ரொம்ப நல்லாவே இருக்கிறாங்க. திடுதிப்புன்னு இப்படி சரீரத்தை பார்க்கும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாம எல்லாரும் கொஞ்சம் குழப்பமாயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது, இங்க ஒரு ட்ரெயின் தண்டவாளத்தை கடந்து போகுது. அது போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து ஒரு ட்ரக் வருது. இது தடுப்புகள் எதுவும் இல்லாத தண்டவாளம். இப்பதான் ட்ரெயின் போயிருக்கிறதுனால அடுத்து எந்த ட்ரெயினும் வராது அப்படிங்கிற தைரியத்துல அங்கிருந்து ஒரு ட்ரக் வேகமா வருது. ஆனா சிக்னல் என்னவோ இன்னும் சிவப்பா தான் இருக்கு. அதனால இந்த இடத்த கடக்கவே கூடாது. அந்த இடத்துல 2 தண்டவாளம் இருக்குது. ஒரு ட்ரெயின் ஒரு தண்டவாளம் வழியா போயிடுச்சு. இன்னொரு ட்ரெயின் வேகமா இன்னொரு தண்டவாளத்துல வருது. இதை இந்த ட்ரக்கு எதிர்பார்க்கவே இல்லை. வேகமா தள்ளி கொண்டு போயிடுச்சு பாருங்க. ஆனாலும் யாருக்கும் எதுவும் ஆகலை. அதனால தான் இன்னும் இந்த சிவப்பு சிக்னல் அப்படியே இருந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது, ரோட்டில் ஒருத்தர் டெலிவரி கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாரு. டெலிவரி கொடுக்குற எல்லாருமே ஒரு பெரிய பேக் போட்டிருப்பாங்க. அப்படியே ஃபோனில் பேசிட்டு யாருக்கிட்டயோ அட்ரஸ் கேட்டுட்டு இருக்கிறாரு. அவரே ரொம்ப ஓரமாக தான் நிற்கிறாரு. பின்னாடி ஒரு ட்ரக் வந்தது. வந்த ட்ரக் வேகமாக அவரை தட்டிட்டு போகுது. நல்ல வழியாக அவர் ஒரு பெரிய பேக் போட்டது தான் அவரை காப்பாத்திருக்கு. சத்தம் கேட்டு எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. போன ட்ரக் அப்படியே திரும்பி வந்து நிற்குது. திடீர்னு தாறுமாறா ஓடி அப்படியே ரிவர்ஸ்ல வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இவ்வளவும்.